வந்ததும் அனைத்து அபிவிருத்தி அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலே நிறைய அபிவிருத்தி வீதிகள் பாலங்கள் வீடுகள் எல்லாம் செய்தோம் அதே போல வியாழ நிலைக்கு எந்த படவாங்கரை போனாலும் ஒரு மைதானத்துக்கு போனால் அவர்கள் பேர் சொல்லுவாங்க ரெண்டாம் தளவு அங்கே வேலை செய்வார் அப்ப இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்துதான் இன்னைக்கு இதுல வந்திருக்கிறோம் அப்ப இந்த முறை வந்து வாய்ப்பை நீங்க இழந்துறாங்க கதை பிரச்சனை இருக்கு உஜுவம் வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குளத்தை வந்து உடைக்கிறான் மூன்று எம்பி மாறி அந்த இடத்துக்கு என்ன நமக்கு தேர்தல் காலம் சொல்லுவாங்க இந்த மேச்சத்திர பிரச்சனை முடிச்சு தரோம் அந்த அந்த பிரச்சனை பிரச்சனையை முடிக்கிட்டார் இந்த பிரச்சனை முடிஞ்சார் வேறு வெண்ட உறவு அந்த பக்கமே கோயில மயிலத்து மடுக்கணும் அந்த வாக்குறுதி மட்டும் கதைப்பாங்க இதுகளை நம்பி நம்பி நான் வாக்களை தடுத்து அதுக்காக தான் அந்த கிழக்கு தமிழர் கூட்டாய் பண்றதை கொண்டு வந்தீங்க உங்களுக்கு அப்ப அதை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்திக் கொள்ளணும் அப்ப அதுக்காக நாங்க நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டு தந்திருக்கோம் ஏன்னா எங்களோட மக்களை காப்பாற்றுறது அப்ப அந்த வகையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாடிக்கணும் தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும் தெளிவாக்குங்க மக்களுக்கு നമ്മുടെ ഇലങ്ക അരസാംഗത്തില് അതൊരു വിധി മാതിരി ഒരു അരസാംഗം മാറുന്ന മുതലരസാംഗത്തെ മുളിപ്പനെ പിടിച്ച് ഉള്ള കൊടുവാണ് കുഞ്ഞു കാലത്ത് ഇനിയിപ്പോ അടുത്ത വന്നാൽ ഇവനത്തേക്ക് ഉള്ള കൊടുവാൻ ഇതെല്ലാവരും കണ്ട ഇപ്പൊ എന്താ അരസാംഗത്തിന് അടുത്ത മുറ പോവാൻ കൊള്ളു ഇതും വളമയാന വിഷയം മുളങ്കാരി ഞാനും ഉള്ളവരെന്ത് വന്നാ അപ്പൊ ഇത് വളമയാനടക്കും അതെ അരേച്ചാൽ പളി വാങ്ങലും அப்போ இது எங்களை மக்களையும் எங்களோட இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க பொருள் இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றது நாம் உணர்வுமா சிந்திக்கும் இப்படி பிள்ளையா சிறையில் கிடக்குறால் இப்படி ஒரு கொடுமையான விடயம் ஏற்கனவே தேவையில்லா பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சால் அனுபவத்தில் இருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள் அப்போ அப்போ அந்த அவ்வளோ காலத்துக்கு ஆறு பதிச்சு சொல்கிறோம் அவ்வளோ மீண்டா இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நிரபராதி செஞ்சது அப்போ அதே மாதிரி தான் இதுவும் ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்போ தேடி தீர்த்தாங்க ஆறு இல்லையா ஆதாரம் இருக்காங்க அதுக்கு அங்கே வெளிநாட்டில் நடக்கிற ஊது உலக சும்மா அந்த காத்தி கிடக்கும் அவர்களுக்கு இன்மையும் தெரியாது வறுமையும் தெரியாது நம்மளை பற்றி நம்மள துன்பம் தெரியாது துயரமும் தெரியாது அப்போ இது வந்து மக்களோட மக்களாக இருந்த ஆக்கள் பெங்களோட இருக்கிற அப்ப இவங்கட இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்கள பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க அப்போ இது வந்து கிழக்கு மாணத்துக்குரிய ஒரு அத்திவாரம் ஏண்டா இதில் தமிழ் மக்கள் புரிதலை புரிய கட்சி என்றது கிழக்கு மானத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அதில் கட்சி சின்னம் தான் படகு சின்னம் அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாணத்தை காப்பாற்றணும் என்றுதான் நோக்கம் ஏன்னா நாம்பாரம் மாவட்டம் திருவண்ணாம

பயப்படணும் நான் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் அப்ப அதுகள் வீசி அறிந்து விட்டு இது எங்கட கிராமத்தோடு இருக்கிற மக்கள் எங்கட போராளிகள் தியாகங்களை அறிந்த ஆட்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள் இவங்களை வெளில வச்சு நாங்க எங்கட கௌரவங்களை நிலநாட்டணும் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொண்டு